அந்த குழந்தை குறையுள்ள குழந்தைக்கு சிகிச்சை அளித்து அவர்களின் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றியமைக்க பரிசாக அவர்களுக்கு ஆனந்தமான ஆரோக்கியமான நிலைகளை கிடைக்க உங்க உதவி மிக முக்கியம். உங்க உதவியால் தான் பிரவீனை போன்ற குழந்தைகள் வலியும் வேதனையும் கூடிய வாழ்க்கையை தான் எதிர்கொள்வார்கள். ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எண்ணூறு அழைத்து உதவுங்கள்.
ஹாய்,
Have a break. Have a Kit Kat.
வணக்கம்.
இதுதான் உங்கள் கனவுகளுக்கான வாகனம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இனி கிளைமேட் எல்லாம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு, வெயில் குறைஞ்சிருச்சு. நம்ம மாடித்தோட்ட வேலைகள் எல்லாம் இனி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இதுதான் உங்கள் கனவுகளுக்கான வாகனம்.
ஆரம்பிக்கலாம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழங்குலாம் நல்லா முளைப்பு வந்து இருக்கும். மஞ்சள், கொடி உருளை, காவலி கிழங்கு, அப்படி நம்ம என்னெல்லாம் கிழங்கு வெரைட்டி போடலாம்னு நினைக்கிறோமோ சித்திரையிலே ஆரம்பிச்சிருக்கலாம்.
Introducing Meta தொடங்க Imagine.
இல்லாட்டி இப்போயும் கிடைக்கிறவங்க ஆரம்பிங்க, இல்லாதவங்க எங்கெங்கே கிடைக்கிதுன்னு பார்த்து நிறைய இதில் இருக்குது.
Soft dew, ஆமா,
Sanju கார்டன்றவங்ககிட்ட கூட நிறைய கிழங்கு வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது, வாங்கி பயன்பெறுங்கள்.
வாவ், வேற மாதிரி.
இந்த டைம் வந்து நம்மளுக்கு ஆடிப்பட்டத்துக்கு இனி மண்கலவை எல்லாம் ரெடி பண்ணால் கரெக்டாக வரும். யாரெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சாஃப்ட் டியூ வேற மாதிரி.
டவுட் ஏதாவது இருந்தால் கேளுங்க.
செக் பண்ணு.
வாங்க
அண்ணே, அண்ணியா இல்ல சாவியா?
அட இது இது அட்டகாசமா இருக்கு. Stylish looks, digital meter, charging point, idle stop system, அகலமான டயர்.
வாங்க வாங்க.
வந்தாச்சு உன் அண்ணி.
ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இல்லை என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ சேட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன்.
ஒரு பொண்ணோட கரியருக்காக உன் கையை கொண்டு வர முடியாதா?
பத்து பன்னெண்டு பேர் இருக்கீங்க, யாரும் இன்னும் கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கலை, சேட் பண்ணலை, சேட் பண்ணுங்கள். ஏதாவது மாடி தோட்ட சம்மந்தமாக டவுட் இருந்தால் கேளுங்க, என்னால் முடிந்தவரை சொல்கிறேன்.
ஹார்லிக்ஸ் டயபெட்டிஸ் பிளஸ் இப்போது புதிய சாக்லேட் ஃபிளேவரில்.
இல்லை வேறு ஏதாவது ஜாலியாக பேசலாம்னு நினச்சாலும்.
பிளட் சுகரை மேனேஜ் செய்ய உதவுகிறது முதல் நாளிலிருந்தே.
அம்மா, கோவா கிட்ட வந்துட்டேன்.
ஹாய்
வலியும் போயிடுச்சு. கல்யாணத்துக்கு இப்படியே எப்படி போறது? வெயில்ல வெறும் ஏழு நிமிஷம் போயிட்டு வந்தாலே சருமம் நல்லாயிடும்.
ஹாய் ஆண்டி,
அதனாலதான் மிகச்சிறந்த இதன் விஜிலன்ஸ் உங்களுக்காக புதிய பொலிவான சருமத்தை கொடுக்கும்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
எனவே உங்கள் பொலிவு அப்படியே இருக்கும். Glow lovely.
சாப்பிட்டாச்சா? சொல்லுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? லைக் போட்டிருக்கீங்க, thank you. Chat பண்ணதுக்கும் நன்றி. ஓகேவா? லைட் இது மாறிடுச்சா? லைட்டை பார்த்து பயமாக இருக்கிற அளவு இருந்துச்சா? ஓகே, சேஞ்ச் பண்ணியாச்சு. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாளை இரவு பத்து முப்பதுக்கு விஷ்ணு சுனைனா நடித்த நீ பறவை மிட் நைட் ஷோ உங்கள் கே டிவியில் காண தவறாதீர்கள்.
நான் சூப்பராக அப்படியே தான் இருக்கேன்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல,
அப்படியே இருங்க, மாற பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
அதையும் தாண்டி புனிதமான.
ஏன்ட்ட கேட்க சொன்ன டவுட்னா, மாடி தோட்டம் செடிகள் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவு விளக்கம் தரேன்னு சொன்னேன்.
நாளை மாலை நான்கு மணிக்கு கமல்ஹாசன், ரோஷினி, ரேகா நடித்த குணா ஈவினிங் ஷோ உங்கள் கே டிவியில் காண தவறாதீர்கள்.
நீங்கள் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒர்க் பண்ணுறீங்களா? பாட்டை கட் பண்ணிடுவோம், அவ்வளோதானே. நான் இதான் ஃபஸ்ட் டைம், அதனால் எனக்கு தெரில. பாட்டை கட் பண்ணி விட்ருவோம், அவ்வளோதானே. சொன்னதுக்கு thank you. நீங்கள் வெட்டியாக உட்காந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த கமெண்ட்டை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இப்போ தான் வெட்டியாக இருக்கீங்களா இல்லை எப்பயுமே வெட்டியாக இருப்பீங்களா? இல்லை இல்லை. ஓகே ஓகே, சிரிப்பு சரியாக இருக்குது நிறையா.
நீங்கள் பூமியில் இருக்கீங்கன்னா அப்படின்னா நான் ஆகாயத்தில் இருக்கேன்னு சொல்லவா? பறந்துக்கிட்டு ஆவியா? பரவாயில்ல, நல்லா ஃபன்னாக தான் பேசுகிறீங்க. தற்போதைக்கு என்னோட மொபைல் ஃபோனில் இருக்கேன். என்னோடய ஃபோனில் தான் இருக்கேன். ஓ, தற்போதைக்கு நீங்கள் என் ஃபோனில் இருக்கீங்க. Okay okay. ஓ, ஃபோன்லேருந்து என்ன பார்க்குறீங்க? ம். நான் அந்த ஃபோன்லேருந்து உங்களை பார்க்க முடியுமான்னு பார்த்தேன், தெரியலை. உங்களோட சேட்டிங் மட்டும்தான் பார்க்க முடியுது.
லூசாமா நீ? என்ன பண்ணிட்டு இருக்க?
இருவா.
லைவா? என்ன பண்ற? லைவ் போடுறியா? ஃபோனா? ஃபோன் பார்க்குறியா?
அட பாவி.
எத்தனை பேர்?